என் அன்பு குழந்தையே, நான் உன்னை காக்க வைத்தது போதும். உன் முகம் மலரக்கூடிய நிகழ்வுகள் சற்று நேரத்தில் நடந்தே தீரும். நீ காத்திருந்த விஷயங்கள் எதுவும் கைகூடாததால் கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். கவலைப்பட்டு அமர்வதை நிறுத்திவிடு. என் நேரமும் உனக்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டே இரு. வெற்றி உனதாகும் வரை உன்னுடைய முயற்சியை நிறுத்தாதே. உன்னுடைய முயற்சி வீண் என்று யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் அவர்களை எல்லாம் சற்றும் கண்டு கொள்ளாமல் உனக்கான வேலையை நீ செய்து கொண்டே இரு. உன்னுடைய மனம் பாரமாக இருக்கின்றது என்றால் அந்த பாரத்தை என் பாதங்களில் சமர்ப்பித்துவிட்டு உன்னுடைய வேலையை செய். உன் பிரச்சனைக்கு வழி தெரியவில்லை என்றால் என் முன் வந்து அமர்ந்து முழு மனதோடு என்னிடம் பேசு. உன்னுடைய மதியில் உன் பிரச்சனைக்கான தீர்வை நான் கொடுத்து அனுப்புவேன். அதை பெற்று அவ்வழியில் சென்று உன் வாழ்விற்கான பிரச்சனையிலிருந்து நீ விடுபட்டும் கொள்வாய். எந்த இடத்தில் எல்லாம் நன்மை நடக்கவில்லை என்று ஏங்கி காத்திருந்தாயோ அந்த இடத்தில் நான் மாற்றத்தை கொண்டு வந்து நன்மைகளை பெறும்படி நான் வழியும் செய்வேன். யாரும் உனக்கு உதவவில்லையே, வழிகாட்டவில்லையே என்று எல்லாம் கவலைப்படாதே. உனக்கு வழிகாட்டியாக வழி துணையாக இந்த சாயி எப்பொழுதும் வந்து கொண்டு இருப்பேன். உனக்கு நல்லது நடக்கும் வரை நான் ஓய மாட்டேன். தவறு செய்தவர்களையெல்லாம் நினைத்து உன் மனதை போட்டு நீ வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. அது உன்னுடைய உடல் நலனிற்கு கேடு விளைவிக்கதாக அமைந்தும் விடும். என் அன்பு குழந்தையே, தவறு செய்பவர்களை மன்னித்து விடு. அது உன்னுடைய உடல் நலனிற்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். மனதை எந்த அளவிற்கு நீ வலிமையாக வைத்திருக்கின்றாயோ அந்த அளவிற்கு உடலும் ஆரோக்கியத்தை பெறும். உன் மனதை எந்த அளவிற்கு பலவீனமாக வைத்திருக்கின்றாயோ அந்த அளவிற்கு உடலும் பலவீனத்தை சந்திக்கும். எல்லாமே நம் கையில்தான் இருக்கின்றது. நம் வாழ்க்கை முறையை எப்படி நடத்துகின்றோமோ அப்படிதான் நம் வாழ்க்கை செல்லவும் செய்கின்றது. நம்பிக்கையோடு வாழ்க்கை முறையை நடத்தும் பொழுது அது வெற்றியை பெறுகின்றது. நம்பிக்கை இல்லாமலேயே அனைத்தையும் செயல்படுத்தும் பொழுது அது தோல்வியை தழுவுகின்றது. நம் வாழ்க்கை நம் கையில்தான் இருக்கின்றது. நம் எண்ணங்கள் தான் வாழ்க்கையாக செயல்படவும் தொடங்குகின்றது. புயலுக்கு சிறிதும் அசையாத பாறையைப் போல பிறருடைய விமர்சனங்களுக்கு எப்பொழுதும் நீ அசையாமல் இருக்க வேண்டும். வளைந்து கொடுத்து போவது கூட சில சமயங்களில் தவறு கிடையாது. அவர்களிடத்தில் பணிந்து போவது என்பது அடிமைத்தனம் ஆகியும் விடாது. உனக்கான வெற்றியை நீ தக்க வைத்து கொள்ள வேண்டுமானால் சிலருடைய வேறுபட்ட கருத்துக்களையும் மாறுபட்ட வார்த்தைகளையும் கூட சகித்து கொண்டும் பொறுத்து கொள்ள வேண்டிய நிலையும் ஏற்படுகின்றது. சகிப்புத்தன்மையும் பொறுமையும் எப்பொழுதும் உன்னை காக்கக்கூடிய கவசம். அவசரமும் கோபமும் உன்னை அழிக்கக்கூடிய கவசம். என் அன்பு குழந்தையை, எந்த கவசத்தை நீ தேர்ந்தெடுப்பது என்பதை நீயே தேர்ந்தெடுத்துக்கொள். உன் வாழ்விற்கு எது முக்கியமோ அதை நீதான் தேர்ந்தெடுக்க வேண்டும். நீதான் அந்த முடிவை சரியாக எடுக்கவும் வேண்டும்.
முடிவு சரியானதா தவறானதா என்று குழப்பம் வேண்டாம். என்னுடைய குழந்தையாக நீ இருக்கும் பொழுது, என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட குழந்தையாக இருக்கும் பொழுது நீ தேர்ந்தெடுக்கும் முடிவும் சரியானதாகத்தான் இருக்கும். என் நேரமும் உன்னுடைய செயல்களின் பின்னால் இருப்பது நானாகத்தான் இருப்பேன். உன் நிழலாக நான் உன் பின்னே வந்து கொண்டிருக்கும் பொழுது எந்த ஒரு வாழ்க்கையை பற்றிய பயமும் உனக்கு வேண்டாம். உன் வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருந்து உனக்கு நல்வழியை நான் காட்டிக்கொண்டே இருப்பேன். உனக்கு முன்னாலேயே சென்று உனக்கான வேலைகளை நான் செய்து முடிக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உனக்கு தேவையான விஷயங்களையெல்லாம் உனக்காக நான் தயார்படுத்தி வைத்து கொண்டிருக்கின்றேன். நீ செல்லுகின்ற பாதையில் எந்த ஒரு சிரமமும் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று முன்கூட்டியே நான் உன்னை எச்சரிக்கவும் செய்கின்றேன். எந்த வழி சென்றால் உனக்கான நன்மை விரைந்து கிடைக்கும் என்பதை உன் மதிக்கு உடனுக்குடன் புகுத்தி கொண்டும் இருக்கின்றேன். மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை பார்க்கின்றாய் என்றால், கேட்கின்றாய் என்றால் அதில் உன்னுடைய கவனம் இருக்க வேண்டும். எதற்காக இதை பார்க்கின்றோம், கேட்கின்றோம் என்பதை உன்னுடைய வாழ்க்கை முறையில் ஒப்பிட்டு பார்க்க தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரபஞ்சத்தினுடன் எப்பொழுதும் நீ இணைப்பில் இருக்க வேண்டும். பிரபஞ்சத்தோடு பேச வேண்டும். இயற்கையை ரசிக்க வேண்டும். இயற்கை உனக்கு கற்றுக் கொடுக்கும் பாடங்களை நீ தெளிவாக கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெற வேண்டுமானால் இவைகள் அனைத்தையும் தொடர்ந்து பின்பற்றி வா. எந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை உயரத்தை எட்டும் என்பது உனக்கே தெரியாத அளவிற்கு ஆச்சரியங்கள் பல காத்திருக்கின்றது. அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் அடுக்கடுக்காக இனி உன் வாழ்க்கை சந்திக்கும். உன் மனதை நீ அமைதிப்படுத்த எப்பொழுதும் தெரிந்து கொண்டால்தான் ஆன்மா உன்னிடம் பேசத் தொடங்கும். ஆன்மாவின் வார்த்தைகளை நீ கேட்கத் தொடங்கினால் உன் வாழ்க்கை நலமடையும். கூர்மையான கத்தி போன்றது நாக்கு. அதிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை எப்பொழுதும் ஜாக்கிரதையாக பயன்படுத்து. ஒரு முறை பேசிவிட்டால் அதை மீண்டும் எடுப்பது என்பது இயலாதது. நிதானம் என்பது சொற்களில் இருக்க வேண்டும். மனம் என்பது கட்டுக்குள் இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்படாமல் எல்லா நேரங்களிலும் நிதானத்தோடு செயல்படு. உன் வாழ்விற்கான நன்மையை நீ பெற வேண்டுமானால் எல்லா நேரமும் நிதானமாகவும் பொறுமையாகவும் சகிப்புத்தன்மையோடும் இருப்பது என்பது அவசியம். ஆனால் உன்னை சுற்றி நிகழக்கூடிய நிகழ்வுகள் உன்னை பொறுமையை இழக்கக்கூடியதாகவும் சகிப்புத்தன்மையை இழக்கக்கூடியதாகவும் நிதானத்தை கைவிடக்கூடியதாகவும் தான் இருக்கும். அத்தனையையும் மீறி மனதிற்குள் கட்டுக்குள் வைத்து அதன் வழி செல்லும் பொழுது உன் வாழ்விற்கான நலனை விரைந்தும் பெறுவாய். எந்த இடத்தில் அமைதி காக்க வேண்டுமோ அந்த இடத்தில் அமைதியாக இருப்பதுதான் சிறப்பானது. அந்த இடத்தில் வாக்குவாதங்களை வைப்பது உன் நலனுக்கு சீர்கேடானது. பல இடங்களில் நான் உன்னை எச்சரிக்கையும் செய்கின்றேன். கவனமாக இரு என்று உன் மதிக்கு கற்பிக்கவும் செய்கின்றேன். அதையும் மீறி மனம் கட்டுப்பாட்டை இழந்து செல்லும் பொழுதுதான் தடம் புரளுகின்றது.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்விற்கு தேவையான நன்மைகள் விரைந்து கிடைக்க வேண்டுமானால் எப்பொழுதும் நம்பிக்கையும் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிதானமும் உன்னிடத்தில் இருந்தே ஆக வேண்டும். இருக்க வேண்டிய விஷயங்களை தக்க வைத்துக்கொள். தேவையற்ற விஷயங்களை இப்பொழுதே வெளியே தூக்கி எறிந்துவிடு. கோபங்களும் வீண் வாக்குவாதங்களும் தேவையற்றது. மௌனமும் அமைதியும் தேவையானது. உனக்கான பல நல்ல விஷயங்கள் இனி ஒவ்வொன்றாக வர தொடங்கிவிடும். அதை வரவேற்று மகிழ்ந்தும் கொள்வாய். வாழ்க்கை என்பது ஒரு சில நொடிகளில் முடிந்து போய்விடக்கூடிய விஷயம் அல்ல. ஒவ்வொரு நொடியும் நீ சந்தோஷமாகவும் மனநிறைவாகவும் வாழ வேண்டியது அவசியமானது. உன்னுடைய உடல் நலனிற்கு அது மிகவும் அவசியமான ஒன்று. புன்னகை இருக்க வேண்டிய இடத்தில் கோபத்தை பிரதானமாக வைத்தால் உடலில் கேடுதான் ஏற்படும். மனநிலையை எப்பொழுதும் சந்தோஷமாக வைத்திருக்க பழகு. நீயே உன்னுடைய சூழ்நிலையை மகிழ்ச்சியாக மாற்று. உன்னை சுற்றி இருப்பவர்களிடம் குறை எதுவும் கண்டு கொள்ளாமல் அவர்களிடம் இருக்கக்கூடிய நிறைகளை மட்டும் பார். அது உன்னுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். குறைகளை பற்றி அதிகமாக நினைத்து கொண்டிருப்பதால் அந்த இடத்தில் வேதனை அதிகமாக தென்படுகின்றது. அன்பு இருக்கும் இடத்தில் எந்த ஒரு விஷயமும் குறையாக தெரிவது இல்லை. அன்பு இல்லாத இடத்தில் எல்லாம் குறையாக தென்படுகின்றது. பிறரிடம் எப்பொழுதும் அன்போடு நடந்து கொள்ள வேண்டும், அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்பதில் உறுதியோடு இரு. அந்த உறுதி உனக்கு நன்மையை செய்து கொடுக்கும். உன்னுடைய மனநிலைதான் உன்னுடைய வாழ்க்கையாக மாறும். நீ உன்னுடைய மனநிலையை சந்தோஷமாக வைத்திரு, உன் வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். நல்லது நடக்கும்.